அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியாக தலைவர் படத்துக்கே இளையராஜா வந்து இப்படி பகையா நிற்பார் அப்படின்னு யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அதாவது இளையராஜா வந்து இப்போது கூலி படக்குழுவினருக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. அது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரோட இசையை அந்த படத்தோட டீசரில் வந்து இவரோட அனுமதியின்றி பயன்படுத்திட்டாங்களாம். ஒன்றா அந்த டீசர்லேருந்து அந்த இசையை நீக்கணும், அல்லது இவருக்கு உரிய இழப்பீடு வழங்கணும் அப்படின்ட்டு இவர் வந்து கேஸ் போட்டிருக்காரு. இளையராஜா மேலே சமீப காலமாகவே ஒரு புகார் எழுது அப்படின்னா அது இந்த புகார் தான், இந்த காப்பிரைட் இஷ்யூ. சமீபத்தில் நீதிமன்றம் கூட இளையராஜாவுக்கு ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருந்தாங்க. அதாவது நீங்கள் அந்த படத்துக்கு இசையமைக்கிறீங்க, அந்த பாடலுக்கு இசையமைக்கிறீங்க, ஓகே, அந்த பாடலை எழுதுகிறவங்களும் அந்த பாடல் எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு அதுக்கு உரிமை கொண்டாடினாங்கன்னா என்ன செய்கிறது, அந்த பாடலை பாடுறவங்களும் அது எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு உரிமை கொண்டாடினாங்கன்னா என்ன செய்கிறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதற்கு இளையராஜாவோட பதில் என்னவா இருக்குது அப்படின்னு தெரில. இப்போது அதனால தான் உஷாராக இவர் வந்து அந்த படத்தில் என்னோடய இசையை மட்டும் பயன்படுத்தியிருக்காங்க, அந்த இசைக்கு தான் நான் உரிய இழப்பீடு கேட்குறேன் அப்படின்னு சொல்லியிருப்பார் போல். ஆக்சுவலாக எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியலை. அதாவது இளையராஜா அவர்களுக்கு இதில் என்ன சம்மந்தம் இருக்குது? இப்போ ஒரு படம் எடுக்கிறாங்க அப்படின்னா தயாரிப்பாளர் வந்து அந்த படத்துக்கான முழு செலவையும் ஏற்று அந்த படத்துக்கு என்னென்ன செலவு இருக்கோ எல்லாத்தையும் அவர் தான் பார்க்குறாரு. இப்போ இசையமைப்பாளர்கள்னாலும் சரி, நடிகர்கள்னாலும் சரி, இல்லை மற்ற படத்தில் வேலை செய்கிற எந்த கலைஞர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே அந்த வேலைக்கு சம்பளம் வாங்கிக்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அதை எப்படி இவங்க உரிமை கொண்டாட முடியும்? இப்போ எந்த ஒரு நடிகரும் இந்த படத்தில் நான் நடிச்சிருக்கேன், அந்த படம் எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்கிறதில்ல. எந்த ஒரு பாடலாசிரியரும் அந்த பாடல் எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்கிறதில்ல. ஆனால் இசையமைப்பாளரான இளையராஜா மட்டும் எதற்காக அந்த பாடல் எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்கிறாருன்னு தெரில. இவர் சம்பளம் வாங்கிட்டு தானே அந்த இசையை பண்ணி கொடுக்குறாரு. அப்போ வந்து அந்த இசையும் சேர்த்து தயாரிப்பாளருக்கு தானே சொந்தம், அவங்கக்கிட்ட தானே நம்ம ரைட்ஸ் வாங்கணும், அவங்கக்கிட்ட தானே நம்ம அனுமதி கேட்க முடியும். இது இளையராஜா அவர்களுக்கு புரியுதா புரியலையா அப்படின்னு தெரில. இளையராஜா மேலே எல்லாருக்கும் நல்ல மரியாதை இருந்தது, அதை வந்து அவரே கெடுத்துக்குவார் போல தெரியுது. இப்போ ஒரு படத்துக்கு வந்து இவர் சம்பளம் வாங்காமல் இசையமைச்சு கொடுக்குறார், ஸோ அந்த ரைட்ஸை வந்து நான் வச்சுக்கிறேன், அந்த ரைட்ஸை வச்சு நான் வியாபாரம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னார்னா அது வேறு. ஆனால் இவர் தான் எல்லா படத்துக்கும் சம்பளம் வாங்கிடுறாரே, அப்புறம் எப்படி அந்த இசை வந்து இவர் தான் இருக்க முடியும்? அந்த இசையை போட்டு கொடுக்குறதுக்கு தானே இவருக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. இது தலைவர் படம் அப்படின்னு தெரிஞ்சும் இவர் வந்து கோர்ட்டில் கேஸ் போடுற அளவுக்கு போகிறார் அப்படின்னா அப்போ இவரோட மனப்பாங்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்மளால் யூகிக்க முடியுது. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா இளையராஜா அஃபீஷியல் அப்படிங்கிற யூடியூப் பேஜில் அந்த டிஸ்கோ பாடலை இவரும் அப்லோட் பண்ணியிருக்காரு, அதாவது லேட்டஸ்ட் வெர்ஷன் அப்படின்னு போட்டு. அப்படி இருக்கும் பட்சத்தில் எதுக்காக இவர் வந்து மீண்டும் இப்படி கேஸ் போடுற அளவுக்கு போனார் அப்படின்னு தெரில. தலைவரோட ரசிகர்கள் எல்லார்கிட்டையுமே இளையராஜா அவர்களுக்கு நல்ல மரியாதை இருக்குது. ஆனால் அவரே அதை கெடுத்துக்குவாரோ அப்படின்னு தான் இப்போ நமக்கு தோணுது.